ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா கேரட் பீன்ஸ் வச்சு ஒரு பொரியல் பண்ண போறேன். ரொம்ப சூப்பரா இருக்கும். நாங்க ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போயிருந்தோம், அங்கதான் வச்சாங்க எங்களுக்கு. ரொம்ப டேஸ்டா இருந்தது. உடனே சமையல் மாஸ்டர் கிட்ட கேட்டிருந்தேன், நீங்க இந்த மெத்தட்ல செய்யுங்கம்மா நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. அதெல்லாம் வீட்லயும் செஞ்சு பார்த்தா நல்லா இருந்தது. இப்போ உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன் வாங்க. கடாய் நல்லா காஞ்சிச்சு. ஃபர்ஸ்ட்ல எண்ணெய் ஊத்திக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு, காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். சீரகம் சேர்த்துக்கலாம். கடல் பருப்பு, உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம். இப்போ எண்ணெயிலே பூண்டு சேர்த்துக்கலாங்க. பச்சை மிளகாய் நல்லா வந்துச்சு. பீன்ஸு கேரட் போட்டுக்கலாம். இப்போ அடுப்பு சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டுடலாம். உப்பு போடக்கூடாது இப்போ, ஏன்னா பழுத்து பருப்பு சேர்க்க போறோம் நம்ம அதில். அதனால உப்பு போட்டால் பழுத்து பருப்பு வேகாது. கொஞ்ச நேரம் கழிச்சு போட்டுக்கலாம். பழுத்து பருப்பு வந்து ஒரு மணி நேரம் முன்னாடியே ஊற வச்சுட்டேன். இப்போ அது கொஞ்ச நேரம் வதங்கினோடனே இதை போட்டு சேர்த்துக்கலாம் நம்ம. அப்பப்போ மூடி திறந்து கலர்கிட்டே இருக்கணும். இதை 10 நிமிஷம் ஆச்சுங்க. காய் நல்லா வெந்துச்சு. பழுத்து பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பழுத்து பருப்பு வேகணும். சிம்மில் வச்சுட்டு அப்பப்போ கலக்கி விடலாம். பழுத்து பருப்பு போட்டு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. மூடி எடுத்து திறந்து பார்க்கலாம். பைத்தம் பருப்பு நல்லா வந்துச்சு. அதிகமாக வந்துட்டா டேஸ்ட் நல்லா இருக்காது. அதனால மீடியம் சைஸில் நம்ம சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாங்க. எல்லாமே நல்லா வந்துச்சு. இப்போ துருவி வச்சு தேங்காய் எடுத்து போட்டுக்கலாம்.
இப்போ கடைசியாக கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம் நம்ம. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வாசனை கம கமான்னு வந்துருக்கு இங்கே எங்களுக்கு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. சாப்பாட்டுக்கு, சப்பாத்திக்கு நல்லா இருக்கும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக இருக்குதுங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸில் சொல்லுங்க.